இன்றைக்கு அப்ப தாச்சியை வந்து எப்படி நான் season பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டித்தாரேன். ஸோ நார்மலி நான் புது அப்ப சட்டின்னு சொன்னால் வேண்டி நல்லா சோப் போட்டு கழுவி போட்டு உரைச்சி போட்டு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். இந்த வளையமும் வச்சுருக்கிறேன் என்று சொன்னால் இந்த ஹீட்டை வந்து சரி சமனாக கொடுக்கறதுக்கு. ஸோ இதை season பண்ணுறதுக்கு முதல்ல என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதில் வந்து உப்பு இருக்குது. இதுக்கு ஒரு அளவண்டு இல்லை, ஒரு அளவான உப்பு போட்டு இந்த கரண்டியால் நான் ஒரு 1.5 கரண்டி போட்டிருக்கிறேன். இந்த இருக்குது இதில் வந்து ஒரு பொட்டலம் இருக்குது. ஸோ இந்த பொட்டலத்தால் என்ன சொல்லணும்னு சொன்னால் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இடக்கடின்னு சொன்னால் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த பொட்டலத்தால் இந்த உப்பை வந்து இப்படி பரப்பி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இன்னொரு 2 நிமிஷம் இப்படியே விடுவோம். இந்த இருக்குது. இப்போ இன்னொரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. 2 நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி பொட்டலத்தால் வந்து இந்த உப்பை வந்து நல்லா பரப்பி உறைஞ்சி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுங்கோ. இந்த இருக்குது நல்லா இப்போ தேய்ச்சிருக்கேன். இப்போ இன்னொரு 2 நிமிஷம் விடுவோம். இதே மாதிரி இப்படி ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா தேய்ச்சி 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 அரை மணித்தியாலும் இப்படி நீங்கள் செய்தெடுக்கணும். இப்போ டோட்டலியாக வந்து 20 நிமிஷம் நான் ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா விட்டு விட்டுட்டு இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டான் உப்பு. ஸோ இன்னொரு 10 நிமிஷம் ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இதே மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி வறுத்தெடுப்போம். இப்போ சரியாக வந்து 28 நிமிஷம் நான் இதை மீடியம் ஹீட்டில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி வறுத்தோன்றிருக்கிறேன். இப்போ இன்னொரு 2 நிமிஷம் விடுவோம். இப்போ இன்னொரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. ஸோ டோட்டலி நான் 30 நிமிஷம் ஒவ்வொரு 2 நிமிஷமும் இப்படி பொட்டலத்தால் வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இதை நான் வறுத்துருக்கிறேன். இப்போ இந்த 30 நிமிஷத்துக்கு பிறகு ஒருக்கா வந்து தேய்ச்சா பிறகு இதில் வந்து எண்ணெய் இருக்குது. 1 டீஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெய் இதில் விடுங்கோ. இப்போ இந்த எண்ணெயை விட்டுட்டு இதையும் ஒருக்கா தேய்ச்சி தேய்ச்சி விடுங்கோ. இந்த இருக்கு நான் அந்த எண்ணெய் விட்ட அப்புறம் இப்படி நான் தேய்ச்சிட்டு இப்படி பரப்பி விட்டுருக்கிறேன். இதை ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்கோ. ஒரு 15 நிமிஷம் இப்படி செய்திடுங்கோ. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா தேய்ச்சி விடுங்கோ.
நீங்கள் இப்படி செய்து எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்பம் நல்லா ஈஸியாக எடுப்பீங்க. இதை வந்து நீங்கள் எப்படியும் வந்து இதே மாதிரி ஒரு 2-3 தரம் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அப்பம் வந்து சும்மா தட்டியோடையே வெளியில் வந்துடும். இந்த இருக்குது. ஸோ இப்படியே நான் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்கா நான் 15 நிமிஷம் இப்படி செய்தெடுக்க போகிறேன். இப்போ நான் சரியாக வந்து 13 நிமிஷம் நான் இதை ஒவ்வொரு நிமிஷம் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு season பண்ணியிருக்கிறேன். இன்னும் 2 நிமிஷம் விடுவோம். ஸோ இப்போ நான் சரியாக 15 நிமிஷம் நான் விட்டுருக்கேன். எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுதோ தெரியாது, நான் இப்படி நல்லா புகைச்சி கொண்டு வருது. இப்படி தான் வரணும். இப்போ இது 15 நிமிஷத்துக்கு பிறகு நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்க உப்பையும் எண்ணெயும் வந்து கொட்ட போகிறேன். கொட்டிட்டு எந்த விதமான தண்ணியும் சேர்க்காம இதை வந்து வலிச்செடுப்போம். இந்த இருக்குது. இதில் இந்த உப்பையும் எண்ணெயும் வந்து நான் இன்னொரு பேப்பர் டவலால் இதை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி ஒன்றுமே சேர்க்காம இதை துடைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அடுப்பை கொண்டு வந்து திருப்பி மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து உப்பு இருக்குது. இந்த கரண்டியால் 1.5 கரண்டி போடுங்க. உப்பு போட்டுட்டு நாங்கள் முதல் செய்த எடுத்தமில்ல ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த உப்பை வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி ஒரு 10 இல்லை ஒரு 15 நிமிஷம் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி எடுங்கோ. இருக்குது. இப்படி நான் நல்லா தேய்ச்சி விட்டுருக்கேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் விடுவோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு அப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட போகிறேன். இன்னொரு 13 நிமிஷம் இதை நான் இப்படி செய்திருக்க போகிறேன். இப்போ சரியாக வந்து நான் 15 நிமிஷம் இதை நான் வச்சு இப்படியே 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நான் இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண அப்புறம் திருப்பி ஒருக்கா தேய்ச்சி விடுங்க. நான் ஏற்கனவே இந்த சட்டியை வந்து நான் season பண்ணிட்டேன். பட் உங்களுக்கு செய்து காட்டுறதுக்காண்டி தான் நான் இதில் செய்து காட்டுறேன் திருப்பி. ஸோ நீங்கள் இது புதுசாக சட்டி வேணுங்கன்னு சொன்னால், உங்களோட சட்டியை வந்து நீங்கள் season பண்ண போகிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்படி செய்து போட்டு இதை வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறிடும். இப்போ இந்த அடுத்த நாள் எடுத்து இதே மாதிரி இதை வந்து நீங்கள் செய்தெடுக்கணும். ஒரு 2 இல்லை ஒரு 3 தரம் செய்தெடுத்தீங்கன்னா உங்களோட அப்பத்தாச்சி வந்து நல்லா season பண்ணிடும். ஸோ இந்த இருக்குது. இப்படித்தான் இந்த அப்பத்தாச்சி வந்து season பண்ணுறது. ஸோ நீங்கள் இப்படியே விட்டுட்டு நாளைக்கு நாளண்டைக்கும் அடுத்த நாளும் 3 தரம் இது நீங்கள் 2 இல்லை 3 தரம் செய்தெடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்படித்தான் இந்த அப்பத்தாச்சி வந்து நீங்கள் பழக்கி இருக்கிறது.